ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தேவன் தராரு. அவங்களுக்கு விரோதமாக செயல்பட்ட எல்லா ஆயுதத்தையும் உடைக்கிறாரு. நம்புறீங்களா இப்படி உங்களுக்கு நடக்கும்னு? இப்போ நம்பலன்னா நம்பி வைங்க, உங்க பிள்ளைங்களுக்கு நடக்கும். சொத்து மட்டும் தான் உங்களால் சேர்த்து வைக்க முடியுமா? நம்பிக்கையும் சேர்த்து வைக்க முடியும். அவர் சொல்லுவார், ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுடைய தேவன் நான். என்ன உனக்கு யாருன்னு தெரியாது, ஆனால் உங்கள் தாத்தாவை நம்பின நம்பிக்கை எனக்கு தெரியும், உங்கள் அப்பா நம்பின நம்பிக்கை எனக்கு தெரியும். அவங்க 3 பேர் நம்புனதுனால தான் இப்போ உன் வாழ்க்கையில் நான் கிரியை செஞ்சுட்டு இருக்கேன். தேவன் அந்த மாதிரி சொல்லணும். உங்களுடைய 100வது தலைமுறையை பார்த்து தேவன் அப்படி சொல்லணும். உங்கள் பாட்டி சர்ச்சில் உட்காந்து எப்படி கைத்தட்டி பாட்டு பாடும் தெரியுமா? அது பாடுச்சுன்னா வேற யாரும் பாட முடியாது, பாஸ்டே பாட முடியாதுன்னா பாரு. அந்த விசுவாசத்துக்காக தான் உன்னை நான் இன்னைக்கு தொட்டிருக்கேன். தீமோத்தேயுவை குறித்து அப்படி தான் சொல்கிறாங்க. அந்த விசுவாசம் முந்தி உன் பாட்டியாகிய லெவிசாலுக்குள்ளும் உன் தாயாகிய ஐனிக்கேனாக்குள்ளும் நிலைத்திருந்தது. இவன் பாட்டி, இவங்க அம்மா, இவங்கெல்லாம் இயேசுடைய உபதேசத்தை தீவிரமாக பின்பற்றினவர்கள், இயேசுவை பயங்கரமாக விசுவாசித்தவங்க. அந்த தீமோத்தேயுக்கு சில பிரச்சனைகள் நேரத்தில் பவுல் லெட்டர் எழுதுறாரு, ஜெயிலேருந்து லெட்டர் எழுதுறாரு, சிறைச்சாலையிலேருந்து இந்த லெட்டர் அவருக்கு போகுது. என்ன சொல்றாரு? நீ பெற்றிருக்கிற இந்த விசுவாசம், நீ பார்க்கிற இந்த இயேசு, நீ நம்புகிற இந்த இயேசு, ஏதோ நீ விசுவாசித்து மாத்திரம் இது உனக்குள்ள வரல, உங்க பாட்டி உனக்காக விசுவாசித்தார்கள். உன் பாட்டியோடைய விசுவாசம் உங்க அம்மா ஐனிக்கையலுக்குள்ள வந்து இருந்துச்சு. உங்க அம்மாவுடைய விசுவாசம் இப்போ உனக்குள்ள இருக்குது. பாட்டி ஒரு விதமாக விசுவாசிச்சாங்க, நம்பிக்கை வச்சாங்க. அந்த பாட்டியோடைய விசுவாசம் அம்மாக்குள்ள வந்துச்சு. இந்த டபுள் மடங்கு விசுவாசம் உன்னை சின்ன வயசுலேயே சூஸ் பண்ணிருச்சு. சின்ன வயசுலேயே தேவன் உன்னை தெரிந்து கொண்டதுனால இன்னைக்கு நீ ஊழியக்காரனா இருக்கிற. அதனால பவுல் சொல்றாரு, அது உனக்குள்ளும் நிலைத்திருக்கிறதென்று நான் நிச்சயித்திருக்கிறேன். உன்னை சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். உங்க பாட்டி உழைச்சது, உங்க அம்மா அப்பா உழைச்சது, தேவனுக்காக பிரயாசப்பட்டது ஒன்றும் கெட்டு போகாது. அது எல்லாத்தையும் தேவன் பல மடங்கு உங்களுக்கு தருவார், உங்க பிள்ளைகளுக்கு தருவார். அப்போ தேவ வசனத்தையும் அந்த நம்பிக்கையும் நீங்க நம்பி அதை பொக்கிஷமாக நீங்கள் காத்துக்கொண்டா உங்க பிள்ளைங்களுக்கு நிச்சயமா அது போகும்.